ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா நாட்டுக்கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி அடித்து க்ளீன் பண்ணி வெட்டியும் கொடுத்துட்டாங்க. அதை தான் இன்றைக்கி நான் குழம்பு வைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் எப்பயுமே ஒரே ஸ்டைலில் தான் குழம்பு வைப்போம். நாட்டுக்கோழி இருந்தாலுமே எங்கள் அம்மாச்சிக்கும் தாத்தாவுக்குமே நல்லா தண்ணி மாதிரி குழம்பு வச்சாட்டே அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்குமா. கிரேவி டைப்பில் வச்சோம்னா கத்துவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறேன். நல்லா விறகடுப்பு நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதனால வெங்காயமும் டக்குன்னு வதங்கிருச்சா. அதுக்கப்புறம் இஞ்சியும் வெள்ளைப்பூடி இடித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அது போட போகிறேன். இவ்வளவு தேவைப்படாது, இவ்வளவு போதும். இதை எடுத்து பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், வேறு எதுக்காச்சும் குழம்பு யூஸ் பண்ணிக்கிடலாம். இங்கிட்டு என் தம்பி கறியை வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டியான். இப்போ வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி போட போகிறேன். இப்போ எங்கள் அம்மாச்சி தாத்தாவும் சப்போட்டா பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏமாச்சி இந்த சப்போட்டா பழம் நல்ல இனிப்பு தானே. எங்கள் மரத்துலேயே பிடுங்கி காயாக பிடுங்கி பழுக்க வச்சுருந்தோமா, அது சரியான இனிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் தக்காளி. இந்த தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கறியை போட்டுக்கிறேன். கறியை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோமா, க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதனால போட்டுக்கிறேன். இப்போ வந்து கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே என்ன நடக்குதுண்டா, எங்கள் சின்ன பிள்ளைக்கு நாக்கில் உப்பு கறி தொட்டு வைக்கிறாங்க அம்மாச்சி.
இது எத்தனை மாசத்துல ஓட்டுவாங்க இதை? ம் ம்.
இது வந்து ருசி காமிக்கிறதான்.
எத்தனை மாசத்துல பண்ணுவீங்க? ம்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மிளகாய் பொடி போட்டு தண்ணி ஊற்றுனதெல்லாம் வீடியோ எடுக்கலை. பாப்பா அழுகவும் டக்குன்னு இதை வேலையை முடிச்சு விட்டு அங்கே போயிட்டேன்னா பாப்பா கிட்ட. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது குழம்பு. நீ கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக தான் குழம்பு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த சைடு பார்த்தா அம்மாச்சி பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. மேகமும் நல்ல மேகமாக இருக்குது, மழை வர்ற மாதிரி. மழை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தூருச்சு, மழை வருமா என்னான்னு தெரியலை. பாருங்க, இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா சோறு சமைக்க போகிறேன். கொஞ்சமாக சோறு சமைச்சிட்டு இட்லிக்கு மாவு இருக்குது. இட்லி காலையிலே ஒழுங்காக வரல, இன்றைக்கி தோசையும் சுடணும். ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு கேட்குதா? இடி விழுகிறது. சரியாக இன்றைக்கி மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். மழை வந்தாலும் நல்லாவே இருக்கும், அந்தளவுக்கு வெயில் அடிக்குது. இப்போதே மாமா வேலைக்கு போயிட்டு வர்றாங்க. தாத்தா விறகு வைக்கிறாங்க. மழை மேகமாக இருக்கும். இப்போ அரிசியெல்லாம் போட்டு சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சந்தே சோறு சமைக்கிற மாதிரி என் தம்பிக்கு மட்டும். நாங்களாம் சாப்பிட மாட்டோம். நாங்கள் வந்து இட்லி. நீ அடுத்து வந்து இட்லி சுடணும், இல்லைன்னா தோசை சுடணும், ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று. இட்லி சுடணும் இல்லை, இட்லி அவிக்கணும். இட்லி ஒழுங்காதே வரல, இருந்தாலும் பார்ப்போம்.
யாரும் கூப்பிட்டு ஏற்றிட்டு போனேன்.
ஃப்ரெண்ட்ஸ் மழை தூர ஆரம்பிச்சிருச்சிங்க பாருங்கள்.
என்ன
5:45 தான் ஆகுது, அதுக்குள்ளாட்டி இருட்டாகி மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பால் ஊற்றி வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்கு.
பாருங்க, என்ன உன் சேட்டையா?
இந்த சட்டை எடுத்து ரொம்ப காலமாக போச்சு. 2 வருஷம் மேலே ஆகுது.
இன்னும் எதுக்கு சட்டை எடுக்கிறது? இந்த பழசு விதை பறிக்க வேண்டியதானே? இன்னும் தான் அந்த ஆளுங்க மழை வரல.
காணோம், ஹைரா காணோம். ஏ ஹைரா, ஹைரா பத்தியா? பாத்தியா? ஹைரா, ஹைரா பத்தி.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், சாப்பாடெலாம் ரெடி ஆயிருச்சா? கரெக்டாக சாப்பிட்றதுக்கு இட்லி சோறு குழம்புலாம் எடுத்து வச்சோன்னா கரண்ட்டு போயிருச்சு. நீ பாருங்களே,
போச்சு.
வெளியில் தாத்தா அம்மாச்சி எல்லாம் உட்காந்துருக்காங்க.
அட போங்கடா, ஒரு சொல்ல போங்கடா.
சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரமாக எங்கள் தாத்தா கத்திக்கிட்டு இருக்காங்க, யாரும் வரலை.
சித்தப்பா வாங்க சித்தப்பா.
ஆனால் கரண்ட்டும் போச்சு கடைசி.
எப்படியும் பள்ளிக்கு போயிடுவாரு. அப்புறம் எடுத்து வச்சாக்க இருப்பாரு. ஆறுனா பழம் சாப்பிடுறதுக்கு.
அப்பா அந்த இதுக்கு மேலே திட்டாங்க.
ஏன்டா கண்ணில் அடிக்குது பாரதி? வண்டா விழுந்துரும் பாரதி, வண்டா வந்துடும்.
அப்புறம் எதுக்குள்ள
மேலே மேலே நட்டப்பத்தில்
அப்படி கூட வச்சு இங்கே பாருங்களே, நீ கரண்ட்டு எப்போ வருதோ தெரியல.
இருட்டு வைக்காதுல, பயப்பட போதில் அது.
இந்த பயப்படாது. கொஞ்சம் சோறு சமைச்சு இட்லியை வச்சு குழம்பு வச்சாச்சு.
நீ சாப்பிடுங்கடா, உட்காருங்கடா, நீ உட்காந்து சாப்பிடுங்கடா.
கரெக்டாக கரண்ட்டு போச்சு.
சாப்பிட இல்லை.
லேசாக முள்ளுனா போச்சு.
இது வச்சுக்கிட்டா.
இந்த பிள்ளைக்கு சாடை கொடுங்க, சாப்பிட்டு.
என்ன ஹைரா? மாமா குழம்பு நல்லா வச்சுருக்கேண்ணா?
ம்.
நல்லா இருக்காடா ருத்ரா? ம். குழம்பு ஃபுல்லாக வற்றி போயிடுச்சு இன்னைக்கு. ஹைராவை பார்க்க வந்தேன், பூரா வற்றி போச்சு. பூனை கண்ணு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதையும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இப்போ நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட் சாப்பாடு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள்.